Then it's your chance to be ruthless.
They don't wanna see me make it, they don't wanna see me care. Anytime I make some progress, I can see that they compare. I think everyone's against me, maybe something in the
Hello guys, welcome back to our channel. நம்ம இந்த வீடியோவில் கணியன் T N P S C கணிதம் பாகம் ஒன்னோட மீ.சி.ம மீ.பொ.வாங்கிற டாப்பிக்கில் இருந்து ஒரு நாலு சம்ஸ் பார்க்கலாம். வீடியோக்குள்ளடி போகிற முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள மேக்ஸ், அப்புறமா காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு வரக்கூடிய குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடோட எல்லா டாபிக்ஸும் உங்களுக்கு கிளியராக அப்டேட் ஆகும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். என்ன கொடுத்துருக்காங்க? முப்பத்தி ஆறு எண்பத்தி நான்கு இவற்றின் மீ.பொ.வ காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? மீ.பொ.வானா என்னதான்? மீ பெரு பொது வகுத்தி, ரெண்டுக்கும் காமனாக இருக்கக்கூடிய பெரிய வகுத்தி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கலாம், ரெண்டையுமே நம்ம காமனாக இந்த மாதிரி எல் ஷேப்பில் போட்டு எடுத்துக்கலாமா? முப்பத்தி ஆறு எண்பத்தி நான்கு ரெண்டுக்கும் பொதுவான வகுத்தி. ஸோ நம்ம ரெண்டுக்கும் பொதுவாக வகுக்கக்கூடிய நம்பர்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் ரெண்டு எடுத்துக்கலாமா? ரெண்டு எடுத்தால் என்ன வரும் நமக்கு? முப்பத்தி ஆறு. ஸோ மூணில் எத்தனை டைம்? ஒரு டைம். பேலன்ஸ் என்ன வரும்? ஒன்று. ஸோ பதினாறில் எட்டு டைம். ஓகேவா? நான் எண்பத்தி நான்கில் என்ன எடுத்துக்கலாம்? எட்டு. எட்டில் நாலு டைம், நான்கில் ரெண்டு டைம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு திருப்பியும் ரெண்டால் வகுத்துக்கலாமா? ஒன் பதினெட்டில் நமக்கு ஒன்பது டைம் தான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நாலில் எத்தனை டைம்? ரெண்டு டைம். ரெண்டில் ஒரு டைம். இனி நமக்கு ரெண்டால் வகுப்படாது, எதனால்? ரெண்டுமே ஒற்றை எண்களாக இருக்குது. நெக்ஸ்ட்டு மூணுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாமா? மூணுனா என்ன வரும் நமக்கு? ஒன்பதில் மூணு டைம், அப்புறமா இருபத்தி ஒன்றில் ஏழு டைம். நெக்ஸ்ட்டு பார்த்துக்கோங்க, இந்த ஏழும் மூணும் என்ன நமக்கு பொதுவான எந்த ஒரு எண்ணாலும் வகுப்படாது. ரெண்டுமே நமக்கு என்ன எண்? பகா எண். ஸோ இந்த மாதிரி ரெண்டுமே பொது ரெண்டு நம் ரெண்டு நம்பருக்கு மீ.பொ.வ அல்லது மீ.சி.ம எடுக்கிறோன்னா ஃபர்ஸ்ட் மீ.பொ.வ எடுக்கும்போது ரெண்டுமே பொதுவான எண்ணால் வகுப்படுறது வரைக்கும் நம்ம வகுத்துக்கணும். ஓகேவா? இப்போ இது வரைக்கும் தான் நமக்கு வகுப்படுது. ஸோ இதுதான் நமக்கு இதில் சைடில் எந்த நம்பர்ஸாலெல்லாம் பொதுவாக வகுப்பட்டிருக்கு? ரெண்டு ரெண்டு மூன்று. ஸோ இதோட பெருக்கல் பலன் தான் நமக்கு என்ன? இதோட மீ.பொ.வ. ஸோ ரெண்டு பெருக்கல் ரெண்டு என்னது நமக்கு? நான்கு. நான்கு பெருக்கல் மூன்று பனிரெண்டு. ஸோ மூணு ரெண்டு நம்பரோட மீ.பொ.வ என்னதான்? பனிரெண்டு. ஸோ ஆப்ஷன் சி தான் ரைட்டான answer. Next question number two பாருங்கள். என்ன கொடுத்துருக்காங்க? இருபது இருபத்தி ஐந்தின் மீ.பொ.வ காண்க. மீ.பொ.வானா என்னதான்? மீ பெரு பொது வகுத்தி, பொதுவான வகுத்தி. ஓகேவா? பெரிய பொதுவான வகுத்தி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாமா? இருபது இருபத்தி ஐந்து நமக்கு இருபது. அப்போ ரெண்டுமே ரெண்டால் வகுப்படும். அந்த ஃபர்ஸ்ட் நம்பர் வகுப்படும், செகண்ட் நம்பர் வகுப்படாது. அப்போ ரெண்டு வராது. மூணு மூணாலே நமக்கு ரெண்டு நம்பருமே வகுப்படாது. நான்கு வராது. ஐந்து எடுத்துக்கலாமா? ஐந்து எடுத்தால் என்ன வரும் நமக்கு? இருபதில் நாலு டைம். அதே இருபத்தி ஐந்தில் ஐந்து டைம். இனி நாலும் ஐந்தும் நமக்கு எந்த ஒரு பொது எண்ணாலையும் வகுப்படாது. ஸோ இதோட இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணிக்க முடியாது, எடுத்துக்க முடியாது. ஸோ நம்மளோட ஆன்சர் என்ன தான்? ஐந்து. ஸோ நமக்கு ஆப்ஷன் பி ஐந்துங்கிறது தான் கரெக்டான ஆன்சர்.
Okay guys, next question number three பாருங்கள். பதினைந்து பதினெட்டு ஒன்பது இவற்றின் மீ.சி.ம காண்கன்னு கேட்டிருக்காங்க. மீ.சி.மனா என்னதான்? மீச்சிறு மடங்கு. ரெண்டு நமக்கு கொடுத்துருக்க நம்பர்ஸோட மடங்காக இருக்கணும் வரக்கூடிய ஆன்சர். அதில் எந்த சிறிய மடங்கு வருமோ அதுதான் நம்மளோட ஆன்சர். ஓகேவா? இதுவும் நம்ம அதே மாதிரி வகுத்துக்கலாம். பதினைந்து பதினெட்டு ஒன்பது மூன்றால் வகுக்கலாமா? மூன்று. ஸோ அஞ்சு பெருக்கல் மூணு பதினைந்து, ஆறு பெருக்கல் மூணு பதினெட்டு, இதில் மூணு டைம் ஒன்பதில். நெக்ஸ்ட் நமக்கு என்ன பண்ணிக்கலாம்? மூணால் வகுத்துக்கலாமா? மூணு வந்து மீச்சிமாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு லாஸ்ட் வந்து ஒன்று வரது வரைக்கும் வகுத்துக்கலாம். சரி, ஏன்னா அது மடங்கு தான். வகுத்தினா தான் நமக்கு எல்லாமே பொதுவாக வகுப்படணும். அவங்க மடங்குனா நமக்கு வகு அதோட மடங்காக தான் இருக்கும். ஸோ பெரிய நம்பராக தான் வரும். அதனால் ஒன்று வர்றது வரைக்கும் வகுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ நமக்கு ஐந்து அப்படியே போட்டுக்கோங்க. ஆறில் எத்தனை டைம் வரும் நமக்கு? ரெண்டு. மூணில் ஒரு டைம். ஸோ நமக்கு அடுத்து என்ன பண்ணிக்கலாம்? நமக்கு இங்கே ஒன் ஒரு ஒன்று வந்தாச்சு, அதை விட்டுடலாம். மற்ற ரெண்டு நம்பர்ஸும் எடுத்துக்கோங்க. ஸோ ஐந்தால் வகுத்துக்கலாமா? ஒரு ஒரு வாட்டி இங்கே இருக்குது. ஐந்து ரெண்டு வந்து ஐந்தால் வகுப்படாது. ஸோ அப்படியே போட்டுக்கோங்க. இங்கே இருக்க ஒன்றே அப்படியே போட்டுக்கோங்க. இனி எந்த எந்த நம்பர் மட்டும்தான் இருக்குது நமக்கு? ரெண்டு. ஸோ ரெண்டால் வகுத்துக்கலாமா? இங்கே ஒன்று அப்படியே போட்டுக்கோங்க. இங்கே ரெண்டு என்ன நமக்கு ஒரு டைம், இது ஒன்று அப்படியே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நமக்கு லாஸ்ட்டு வரக்கூடிய நம்பர்ஸ் எல்லாமே ஒன்று ஆகுறது வரைக்கும் மீச்சிமால வகுத்துக்கணும். ஓகேவா? மீ.சி.ம நமக்கு ஒன்று வர்றது வரைக்கும் வகுத்துக்கணும். அதே மீப்போவானா என்ன? பொதுவாக வரக்கூடிய நம்பர்ஸ் மட்டும்தான் வகுத்துக்கணும். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். இனி சைடில் வரக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் பெருக்கிக்கலாமா? மூணு பெருக்கல் மூணு என்ன வர நமக்கு? ஒன்பது. ஒன்பது பெருக்கல் ஐந்து நாற்பத்தி ஐந்து. நாற்பத்தைந்து பெருக்கல் ரெண்டுன்னா என்ன வர நமக்கு? தொண்ணூறு. ஸோ நமக்கு இதோட மீ.சி.ம கொடுத்துருக்க நம்பர்ஸோட மீ.சி.ம என்ன தான்? தொண்ணூறு. ஸோ ஆப்ஷன் ஏங்கிறது கரெக்டான answer. Okay guys, next question number four பாருங்கள். இருபது இருபத்தி ஐந்தின் மீ.சி.ம. இதுவும் நம்ம அதே மாதிரி வகுத்துக்கலாம். இருபது இருபத்தி ஐந்து. ஓகேவா? இது பொதுவான நம்பரால் வகுத்துக்கலாமா? ஐந்து. இது நாலு நாலு தடவை. இதில் நமக்கு என்னதான்? இருபத்தி ஐந்தில் ஐந்து தடவை. இனி ரெண்டால் வகுத்துக்கலாமா? இதில் ரெண்டு வாட்டி, இது நமக்கு வகுப்படாது, அப்படியே போட்டுக்கோங்க. பேலன்ஸ் திருப்பியும் ரெண்டால் வகுத்துக்கலாமா? இதில் ஒரு வாட்டி, இங்கே நமக்கு அஞ்சு வகுப்படாது. ஸோ அப்படியே போட்டுக்கோங்க. இங்கே ஒன்று வந்துடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம இதை மட்டும் வகுத்தா போதும். ஐந்தால் வகுத்துக்கலாமா? ஒன்று, இதில் ஒரு தடவை. இனி என்ன பண்ணிப்போம்? சைடில் வரக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் பெருக்கிக்கலாமா? ஐந்து பெருக்கல் ரெண்டு பத்து, பத்து பெருக்கல் ரெண்டு இருபது, இருபது பெருக்கல் ரெண்டு ஐந்து என்ன வரும் நமக்கு? நூறு. ஓகேவா? அப்போ இதோட ஆன்சர் என்னதான் நமக்கு? நூறு தான் இதோட ஆன்சர். ஸோ ஆப்ஷன் நமக்கு சி தான் இதோட ஆன்சர். ஓகேவா? ஆப்ஷன் சி நமக்கு என்னதாங்க? நூறு இதோட ஆன்சர். ஓகேவா? இந்த மாதிரி எந்த நம்பர்ஸ் கொடுத்தாங்கனாலும் அதோட மீச்சி மீ.சி.ம மீ.பொ.வ ஈஸியாகவே கண்டுபிடிச்சிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.